மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். வெற்றி நமதே என்ற இந்த தொடரிலே இன்று ஒரு சிறுகதையோடு ஒரு சிந்தனையை உங்களுக்கு முன்னால் படைக்க விரும்புகிறேன். ஒரு நாட்டிலே ஒரு அரசன் இருந்தான். அவனுக்கு ஒரு மகன், இளவரசன். அந்த அரச ஆட்சியினுடைய எல்லா வசதிகளையும் பயன்படுத்தி தனது குடும்பத்திற்குள்ளும் வெளியிலும் ஒரு செல்லப்பிள்ளையாகவே வளர்ந்து வந்தான். நாட்கள் நகர நகர அரசன் சற்று வயது முதிர்ந்த வேளையிலே தனக்கு பின்னால் ஆட்சி பொறுப்புக்கு யார் வரப்போகிறார்கள் என்ற பேச்சு எழும்போது அரசன் சொன்னான், இதில் என்ன சந்தேகம்? என் மகன் இளவரசன் இருக்கிறாரே, அவர்தான் எனக்கு பின்னால் அரசனாக இருக்கப் போகிறார் என்றார். உடனே அப்போது அவருடைய அமைச்சர்கள் குறுக்கிட்டு, அரசே, அது ஆபத்து என்றார்கள். என்ன ஆபத்து? அரசனுடைய மகன் அரசனாகப் போகிறான், அவ்வளவுதானே. அப்போது அமைச்சர் சொன்னார், அரசே, அவர் அரசராவதற்கு முன், உலகத்தை வெல்லுவதற்கு முன் அவரையே வெல்லுவதற்கு பழக்கிவிடுங்கள் என்றார். அரசன் திகைத்து நின்றான். என்ன சொல்லுகிறீர்கள்? அப்போ அந்த அமைச்சர் சொன்னார், உங்களுடைய இளவரசனுக்கு போதிய வாழ்க்கை பயிற்சி இல்லை. அவரை விரும்புகின்றபடியெல்லாம் செய்வார். தன்னையே கட்டுப்படுத்த அவருக்கு தெரியாது. எது நல்லது எது செய்யக்கூடாது என்ற அந்த பகுப்பறியும் தன்மையே அவருக்கு கிடையாது. இந்த பாடங்களையெல்லாம் அவருக்கு சொல்லிக் கொடுத்து அதை அவர் நிரூபித்த பிற்பாடு அரசனாகலாம், இப்போது அல்ல என்றார். நண்பர்களே, இந்த ஒரு சிறு கதையிலிருந்து என்ன தெரிகிறது நமக்கு? உலகத்தை வெல்லுவதற்கு முன்னால் உங்களை வெல்வதற்கு முயற்சியுங்கள். உங்களை வெல்வது என்பது எதிலே அடங்கியிருக்கிறது? தன்னையே ஒருவன் கட்டுப்படுத்தி வாழ, தனது எண்ணங்களை கட்டுப்படுத்தி வாழ, தனது இச்சைகளை கட்டுப்படுத்தி வாழ, தனது விருப்பங்களை கட்டுப்படுத்தி வாழ ஒருவருக்கு முடியும் என்று சொன்னால் அவர்தான் உலகை வெல்வதற்கு, வாழ்க்கையை வென்றெடுப்பதற்கு தகுதியுள்ளவர். தனது விருப்பம் போல செய்து சரியில்லாத காரியங்களெல்லாம் ஈடுபட்டு தனக்கு விருப்பமான முறையிலெல்லாம் நடந்து கொள்ளுகிற ஒரு மனிதன் கட்டாயம் அவன் வாழ்க்கையையும் உருப்படியாக வாழ முடியாது, அடுத்தவர்களுக்கும் நன்மை செய்ய முடியாது என்பதையே புரிந்து கொள்கிறோம். எனவேதான் இந்த அழகான வார்த்தையை கவனியுங்கள். தன்னை தானே வென்றவர்களால் தான் உலகத்தை வெல்ல முடியும். மீண்டும் கூறுகிறேன், தன்னை தானே வென்றவர்களால் தான் உலகத்தை வெல்ல முடியும். வாழ்விலே நீங்கள் வெற்றி பெற விரும்புகிறீர்களா? முதலிலே நமக்கு ஒரு சுய அடக்கம் தேவை. தன் விருப்பங்களை, ஆசைகளை வென்று, அப்படி என்றால் அவற்றையெல்லாம் கட்டுப்படுத்தி நன்மையானவற்றை மட்டும் செய்து நன்மை அல்லாதவற்றை விலக்குகிற ஒரு சுய கட்டுப்பாடும் ஒரு சுய முயற்சியும் ஒருவரிடம் இருப்பதுதான் வாழ்க்கையிலே உயர்வதற்கான, வாழ்க்கையிலே வெற்றி பெறுவதற்கான மிகச் சிறந்த வழி. தன்னைத்தானே வென்றவர்களால் தான் உலகத்தை வெல்ல முடியும். அறிந்து உணர்ந்து செயல்படுவோம். வெற்றியோடு வாழ என் வாழ்த்துக்கள்.